நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, டிராக்டர் தாங்க எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு போயிட்டு கொஞ்சம் சின்ன வேலையும் அதை பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. சரி பார்த்தீங்கன்னா அப்படியே போகலாங்க வாங்க. போயிட்டு அப்படியே எடுத்துகிட்டு வர வேண்டியதாங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி வண்டி ஓட்டுறதுலாம் பிடிக்கும், அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ யார் யாருக்கெல்லாம் லோடிங் ஓட்டுற பிடிக்கும், யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தோட்டத்தில் உழவு ஓட்டுறது பிடிக்கும், இந்த மாதிரி இருந்தால் சொல்லுங்கள் நண்பா. நமக்கு லோடிங் தான் நண்பா. லோடிங்கு இது ரெண்டுமே நமக்கு பிடிக்கும். யாருக்கு வந்து ரெண்டுமே பிடிக்கும், யாருக்கு லோடிங் யாருக்கு இது பிடிக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். லோடிங் ஓட்டினா பவர் ஸ்டேரிங் ஆர்டினரி ஸ்டேரிங்கே பவர் ஸ்டேரிங் மாதிரி இருக்குது நண்பா. பின்னாடி வெயிட் அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்குது. நார்மலாக ஓட்டுறப்போ ஓட்ட முடியல, ரொம்ப சிரமமாக தான் இருக்கும் ஆர்டினரி ஸ்டேரிங்கு. அதாவது ஆர்டினரி ஸ்டேரிங்கு அது எந்த மிஸ்டேக் இல்லைன்னா ஈஸியாக ஓட்டலாம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வண்டி ஓட்டி பழகுறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஆர்டினரி ஸ்டேரிங் தான் ஓட்டி பழகணும் என்னை பொறுத்த வரைக்கும். அப்போ தான் வந்து அவங்க ஓட்டி பழகுவாங்க, வண்டி நல்லா ஓட்டி பழக முடியும். அதுமாரி டூ வீல் டிரைவ் தான் ஓட்டி பழகணும். அப்போ தான் வண்டி வந்து நீட்டாக ஓட்டி பழக முடியும். ஃபோர் வீல் டிரைவ் வந்து ஓட்டி பழகுறது வந்து ஒரு விஷயமே இல்லை நண்பா. வீல் ஸ்லிப்பேஜ் இல்லாமல் டூ வீலர் டிரைவில் யார் ஓட்டி பழகுறாங்களோ அவங்க தான் ரொம்ப வண்டி நல்லா ஓட்டி பழகுவாங்க. நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையா நண்பா? கரெக்டாக அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. இந்த மாதிரி நீங்கள் வண்டி ஓட்டி பழகுனா தான் உங்களால் வண்டி நீட்டாக ஓட்டி பழக முடியும். நான் எடுத்தோடனே பவர் ஸ்டேரிங்கு ஃபோர் வீல் டிரைவில் ஓட்டுவோம் அப்படின்னா அது வாய்ப்பே இல்லை நண்பா. பழகலாம், ஆனால் டூ வீல் டிரைவில் ஓட்ட முடியாது, ஓட்ட தெரியாது. வண்டி போகிற நண்பா, வண்டி தான் நம்ம வண்டி தான் எஃப்சி கொண்டு போகணும். என்ன புக்கு கரண்ட்டில் கொண்டு வரணும் நண்பா, அது ஒரு மேட்ரு, அதை பார்க்கணும், என்ன பிரச்சனைன்னு போய் பார்க்கணும். இன்றைக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பெட்டி போட்டால் என்ன ரேட்டு வருது அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். பழைய பெட்டினா என்ன ரேட்டு கொடுக்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதை அப்படியே சொல்லுவேன் நண்பா. ஓகே, நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு, அப்படியே பார்த்துட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணிக்க நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். சப்ஸ்கிரைப் கம்மியாக தான் நண்பா இருக்காங்க. யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, thank you நண்பா.